Okay okay super. எனக்கு படிக்கவே தெரியலையா? ஏன்? லைக் டன் போட் ஓகே ஓகேப்பா, தேங்க்யூப்பா. உங்கள் கமெண்ட் படிக்கலையா? ஒரே நிமிஷம். என்ன லாஸ்ட்டாக போட்டீங்க? பட்டாசு மாதிரி பேசுறீங்க, அதான் சிவகாசியான்னு கேட்டேன். கரெக்டு தானே? படிச்சிட்டேன்ப்பா. நீங்கள் நல்ல அக்கா. Okay, thank you. படிச்சிட்டேனா? அடுத்தது விஷ் பண்ணியாச்சு. என் ஏஜ் ஃபார்ட்டி இல்லை தேர்ட்டி மகேஷ் அண்ணா. தேவராஜ் அண்ணா ஹாய், குட் ஈவினிங். மழை நீர் கட்டைனா ஒருவன் மட்டும் கட்டையோட சுத்துவான் தானே போட்டு, அதுக்கு என்ன மழை நீர் போட்டிருக்கு ஆன்சரு? ஓ, நான் கேட்ட கேள்விக்கா? அருவி கரெக்டு தான், ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. அருவி நீர். கட்டையோட பிளே பாய் மேடி. இடி, இடி கிடையாது, அருவி அருவி. பாபு ஹாய் சொல்லியிருக்கீங்க, எப்படி இருக்கீங்க அண்ணா? விஸ்வஜித் போலோ அக்கா இருப்பா, என்ன சொன்னேன்னு தெரியலையே. லைக் போட்டுக்கோங்கப்பா, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எறும்பு. ஓ, அந்த ஒருவன் மட்டும் கட்டையோட சுத்துவான், அது எறும்பா? மழை இல்லை, நான் அருவி நீர். திருஞான சம்பந்தம் அண்ணா, அருவி நீர், அதுக்கு ஆன்சரு. அவன் கட்ட பிரம்மச்சாரியா. ஃபார்ட்டி இல்லை அண்ணா, thirty thirty. Saravanan hi, tea சாப்பிட்டாச்சா? தாஜு அண்ணனுக்கு ஹாய். பிரசாந்த் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ரக்ஷனா குட்டி ஹாய், நீங்கள் எந்த ஊருனா? சென்னைப்பா. Thank you Vimalraj Anna. Ashraf Bhakiya hi.
தீப்தி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மாதவ சர்மா ஆட்டோ அன்பு சிஸ்டர் மாலை வணக்கம். லைக் டன் thank you அண்ணா. மாலை வணக்கம். ரமேஷ் ராக்ஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. John Prince hi Bhavani sister. அண்ணா சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? கவிதை எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்க. அக்கா அஷ்ரஃப் பயக் ஒரு கவிதை சொல்லுங்க. கவிதை தெரியலையே, விடுகதை தான் கேட்டுட்டு இருக்கேன். ராஜாமணி ஹாய் ஆன்ட்டி சொல்லியிருக்கீங்க. டீ சாப்பிட்டீங்களா? Good evening. Rathinam Saravanan Suruliyammal எங்க குடும்பம் அக்கா. பாகுன்னாரா? ஸ்ரீனிவாசராவ் பாகுன்னாரு பாகுன்னாரு. சாஹிர் பாக்கியா ஒரு விஷ் பண்ணிக்கோங்க. Happy birthday Shahir. King Joker hi, good evening. Tea சாப்பிட்டாச்சா? சரவணன் மீனாட்சி சுந்தரேஸ்வரரா? லைவ்ல இருக்கவங்க ஸ்க்ரீன்ல டபுள் டேப் பண்ணிக்கோங்க. Hi sister from Coimbatore like done thank you thank you அண்ணா. என் பேர் பவானி. ஈஸ்வரி சொல்லுமா, அடுத்த விடுகதை கேட்கவா? பச்சை கீரை சமைக்க உதவாது, வழுக்கதான் உதவும். வெஸ்ட் பெங்காலா? பச்சை கீரை சமைக்க உதவாது, வழுக்கதான் உதவும்.